உடம்புல இருக்கிற சாமியை துல்லியமா அடையாளம் காட்டி கொடுக்கிற அறிகுறிகள் பத்து அறிகுறிகள்ங்க. என் உடம்புல சாமி இருக்கு. ஒரு சில பேர் சொல்றாங்க சாமி நீங்க உண்மையா ஆடுறீங்க, ஒரு சில பேர் சாமி சொல்றாங்க நீங்க பொய்யா சாமி ஆடுறீங்க அப்படிங்கிறாங்க. அதனால மனசு ரொம்ப கஷ்டப்படுது. ஆனா இருந்தாலும் என் மேல வந்த சாமி உண்மையான சாமியா, ஏன் நான் வணங்குற குலசாமி என் மேல வந்திருக்கா அப்படின்னு நமக்கு காட்டி கொடுக்கிற பத்து அறிகுறிகளை தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்கு, புதிதாக சாமி ஆடுற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல சாமி யாருக்கு வரும்? எதிர்பார்க்கிற மக்களுக்கு, ஆசைகளை பேராசைகளை சுயநலத்தை முன் வச்சு எதிர்பார்க்கிற மக்களுக்கு அந்த சாமி வராது. என் மேல சாமி வருது அப்படின்னா இந்த உடல் இந்த தேகம் தகுதியா இருக்கணும். சரி, என்ன அடையாளம்? என்னென்ன பத்து அடையாளங்கள் என்ன, அறிகுறிகள் என்ன அப்படின்னா, முதல் அறிகுறி, என் மேல வந்தது சாமி தான், என் உடல்ல நிக்கிறது சாமி தான் அப்படின்னு காட்டி கொடுக்கிற முதல் அறிகுறி என்ன தெரியுமா? எல்லாரையும் விட பெருசா அந்த சாமியை நேசிப்பான். பெற்ற தாய் தந்தையரை விட, கட்டிய மனைவியை விட, பெற்ற பிள்ளையை விட, உறவுகளை விட, எல்லாரையும் விட அதிகமா அந்த சாமியை நேசிப்பான். என் உடம்புல சாமி வந்துச்சு அப்படின்னா, இல்லப்பா ஏப்பா பிரச்சனை வருது, எதுக்கு, ஏன் ஆடுற, போகாத, இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு தீவினைகள், சாமிக்கு இவ்வளவெல்லாம் சூது சூழ்ச்சி இதெல்லாம் இருக்கு அப்படின்னு எதை பத்தியுமே அச்சப்படாம, இந்த சாமியால என் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த சாமியை மட்டுமே மனசுல ரொம்ப அழகா நினைச்சு நிக்கிறது தான் முதல் அறிகுறி அந்த சாமி ஆடுற பெருமக்களுக்கு. சரிங்க, இரண்டாவது அறிகுறி என்ன? இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் உடம்புல சாமி இருக்கு, என் உடம்புல இருக்கிற சாமி எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் சேரலை, என் தெய்வத்துக்கு சேராத நான் செய்யறேன் அப்படின்னா இந்த உடல் அதை ஏத்துக்காது. இந்த உடல் அதை ஒண்ணு ஏத்துக்காத அளவு தடுக்கும், இல்லை அப்படின்னா இந்த உடல்ல அது தவறு அப்படின்னு இந்த உடல்ல காட்டி கொடுக்கும். என் சாமி இருக்கு, என் சாமிக்கு நான் சுத்தபத்தமா இருக்கணும் அப்படின்னா நான் சுத்தபத்தமா இருக்கணும் அப்படின்னா, இல்லை அப்படின்னா என் உடம்புல சாமி இருந்துச்சு அப்படின்னா அதை எனக்கு காட்டி கொடுத்துரும். எனக்கு ஒரு சில வழிகளை, எனக்கு ஒரு சில கஷ்டங்களை எனக்கு புரிய வைக்கிறதுக்கான ஒரு சில விஷயங்களை அந்த சாமி நடத்தி கொடுத்துரும், என் உடல் காட்டி கொடுத்துரும். இது ரெண்டாவது. இப்ப நான் சொல்ற அறிகுறி எல்லாமே மனுஷன் அனுமானிக்கிறது இல்லை, நம்மளை அறியாமலே நமக்கு நம்ம சாமி இருக்கிறதுனால நமக்கு நடக்கிறது. சரிங்க, இது ரெண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்ன? என் உடம்புல சாமி உண்மையா இருக்கு அப்படின்னா மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னதான் நடந்தாலும் உண்மையா, நீதியா, நேர்மையா, சத்தியமான வழியில தான் நான் நிற்பேன். எவ்வளவு ஆசைகளுக்கு பேராசைகளுக்கு உடன் போகாம, உறவுகளுக்கு கட்டுப்படாம, எந்த ஒரு எந்த ஒரு மோகத்துக்கும் உள்ளாகாம என் மேல வர்ற அந்த சாமி நிக்கிறதுனால இந்த சத்தியமான வழிகளை யாரு தடுத்தாலும் குறுக்க வந்தாலும் அது சத்தியமான வழி, அதை விட்டு நான் விலக மாட்டேன் அப்படின்னு காலத்துக்கு அந்த வழியில அந்த தெய்வத்துக்கு நிகரா நின்று வர்றதான் மூணாவது. இது எப்படிங்க தெரியும் அப்படின்னா, என்னை அறியாமையே இது எனக்குள்ள வந்துடும். முன்னாடி அப்படி இருந்தேன், இப்ப அப்படி இருக்கேன். முன்னாடி அதை ஏத்துக்க முடிஞ்சு, இப்ப அதை ஏத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் என்னை அறியாமையே நடக்கும். இதுதான் மூணாவது அறிகுறி. சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு சாமி வர்றது, நான் போறேன் இன்னைக்கு நான் சாமி ஆடணும்னு நான் நினைச்சேன் அப்படின்னா நான் சாமி ஆடிட முடியாது. நான் போறேன் இந்த எல்லையில இப்ப எனக்கு சாமி வரும் வராதுன்னு என்னால கணிக்க முடியாது. எப்போது என் மேல வர்ற தெய்வம் வருதோ அப்போது என்னை அறியாம என் மேல சாமி வரும்போது அந்த சாமிக்கு அந்த எல்லையில இருக்கிற சனம் அந்த சாமியை உணரும், என் மேல இருக்கிற சாமியை உணரும். அப்படி வரும். ஏற்றுவார்களும் தூற்றுவார்களும் வாயில பல்ல போட்டு பேசிட முடியாது, நிக்க முடியாது. ஏன்னா என் மேல நிக்கிறது உண்மையான சாமி. அந்த தெய்வத்தை எல்லாருக்கும் உணரும். ஆயிரம் சனம் இருந்தாலும் என் மேல சாமி வருதுன்னா அந்த ஆயிரம் சனங்களுக்கு இவர் மேல வந்து நிக்கிறது உண்மையான தெய்வம்னு அந்த சாமி உணர்த்தம். நடக்குங்க, அதிசயமான நிகழ்வுகளா நிறைய நடக்கும். சரி, இது நாலு. அஞ்சாவது அறிகுறி என்ன? என் உடல்ல சாமி இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்குற அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, சாமி வந்த சோறுக்கு நான் என்ன நினைக்கிறேனோ என்னுடைய இஷ்டத்துக்கு நான் எதையுமே செயல்பட முடியாது, ஆட முடியாது, பாட முடியாது, அருள்வாக்கு சொல்ல முடியாது. சாமி என்னைய இயக்கம், சாமி என்னைய வழி நடத்த, சாமி ஓங்கி வந்தனையா நான் என்னை அறியாம போய் அதனுடைய ஆயுதத்தை தூக்குவேன். என்னை அறியாம அந்த இடத்துல வாக்கு வரும், என்னை அறியாம அந்த ஆட்டம் வரும். தன்னிலை மாறி அந்த இடத்துல நானா அப்படிங்கிறத மறந்து தெய்வமா என்னுடைய மனநிலை நிற்கும். இதுதான் அஞ்சாவது அறிகுறி. சரிங்க, ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் மேல உடம்புல சாமி இருக்கு அப்படின்னா எனக்கு ஒரு சில அதிகாரங்கள் தானா கிடைக்கப்பட்டுரும். எனக்கு கிடைக்கிற அதிகாரங்களை செயல்படுத்துறதுக்கு என் சாமி நிக்கு. ஏன் அப்படின்னா என் தெய்வம் நினைச்சிருச்சு, ஏப்பா இந்த எல்லையில இதெல்லாம் சரியில்லையப்பா, இதை என் பிள்ளைகளுக்கு நான் சரி பண்ணி கொடுக்கணும்டா அப்படின்னு என் மேல இருக்கிற சாமி எனக்குள்ள இருக்கிறதுனால அந்த குறைய நான் நின்று முன்னாடி நின்று எனக்கு கொடுத்த அந்த அதிகாரத்தின் மூலமாக அதை நான் சரி பண்ணுவேன். தெய்வம் என்னைய நின்று என்னைய ஆயுதமா, என்னைய ஒரு கருவியா என்னைய பயன்படுத்தி இருக்கிற சிக்கல்களை முடிச்சுகள் அவுக்கும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கும், வர்ற மக்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். இது அஞ்சாவது அறிகுறி. சரிங்க, ஆறாவது அறிகுறி என்ன? என் உடல்ல சாமி இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்குற ஆறாவது அறிகுறி என்ன தெரியுமா? என் உடம்புல சாமி இருக்கு, உண்மையா இருக்கு அப்படிங்கிறத என்னை போல மற்ற உண்மையான தெய்வங்களை நீதியான மக்கள், நேர்மையான மக்களுக்கு தெரியப்படுத்துறேன். அவங்களுக்கு தெரியும், நான் வந்து சாமியாடி நான் தான் எனக்குள்ள நிக்கிறேன்னு நான் வாய் திறந்து யாருகிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னை போல இருக்கிற மற்ற சாமியாடிகளுக்கு உண்மையா, நீதியா, நேர்மையா, சத்தியமான வழியில நிக்கிற மக்களுக்கு இவர் மேல இந்த சாமி வருதப்பா அப்படின்னு அவங்களுக்கு அந்த சாமி காட்டி கொடுத்துரும், அவங்களுக்கு உணர்த்தும், அவங்களுக்குள்ள இருக்கிற சாமி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும், இவர் மேல இருக்கிறது உண்மையான தெய்வம், இந்த தெய்வம் அப்படின்னு. சரிங்க, இது ஆறாவது அறிகுறி. ஏழாவது அறிகுறி என்ன? என் உடம்புல சாமி இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்கிற ஏழாவது அறிகுறி என்ன தெரியுமா? எத்துணை தடைகள் வந்தாலும், எத்துணை தடங்கள் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு சிக்கல் வந்தாலும், எவ்வளவு தீ தீவினை வந்தாலும், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், பசி பஞ்சம் வறுமை என்னைய வாட்டி எடுத்தாலும், தீய வினைகள் என்னைய முடக்கினாலும், எல்லாத்தையும் அனுபவிச்சு சகிச்சு வலிகளை தாங்கி வேதனைகளை தாங்கி கண்ணீர்களை கடந்து என் மேல இருக்கிற தெய்வத்தை மலவோல நம்புவேன், மலவோல நம்புவேன். என்னப்பா சாமி ஆடுன்னு உனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, ஏன்டா இன்னும் சாமி ஆடுற விட்டு விலகுடான்னு சொல்ற அந்த சொல்லு கூட நான் விட்டு விலக மாட்டேன். தெய்வம் என்னை காக்கலாட்டினாலும் பரவாயில்ல, என் மேல இருக்கிற சாமி மலையம்பிட்டு சாமி உண்மையான சாமி இருக்கு அப்படின்னு இத்துணை கஷ்டங்களையும் நான் சகிச்சு என் மேல இருக்கிற சாமியை எனக்குள்ள என் மனசுக்குள்ள கோட்டை கட்டி அதை ஒய்யாரமா சிங்காரமா மலையோட உச்சியில் அதனுடைய நம்பிக்கையை என் மேல வச்சிருக்க சாமி மேல வச்சிருக்க நம்பிக்கையோட நான் இருப்பேன். சரிங்க, இது ஏழாவது அறிகுறி. எட்டாவது அறிகுறி என்ன தெரியுமா? என் சாமி என்கிட்ட பேசும், நடக்கிறது நடந்துகிட்டு இருக்கிறது, மக்களோட முகம், நன்மக்களோட முகம், தீய வினை செய்யற மக்களோட முகம், நடிக்கிற மக்களுடைய முகம், யாராரு என்னென்ன எப்படி இதுக்கு காரணகர்த்தா யாரு அப்படிங்கிற எல்லாத்தையும் என் உடம்புல வர்ற சாமி எனக்கு காட்டி கொடுக்கும். எனக்கே அதிசயமா இருக்கும். எதை பத்தியுமே சிந்திக்கல, இது என்னப்பா இது வந்து நம்ம முன்னாடி நிக்குது, இது வந்து ஏன் நம்ம முன்னாடி இதை தெரியப்படுத்துது, என்ன காரணம், ஏன் நம்ம கோவில் சார்ந்து, நம்ம தெய்வம் சார்ந்து, நம்ம உறவுகள் சார்ந்து, குலதெய்வ எல்லை சார்ந்து இது தெரிய காரணம் என்னன்னு நான் யோசிப்பேன். அதுக்கு அந்த யோசனை ஏன் யோசிக்கிறேன் அப்படின்னா, என் சாமி எனக்கு அதை தெரியப்படுத்தும். இதுதான் எட்டாவது அறிகுறி. சரிங்க, ஒன்பதாவது அறிகுறி என்ன? எனக்குள்ள சாமி இருக்கு அப்படின்னா அதை அடையாளம் காட்டுற ஒன்பதாவது அறிகுறி என்ன தெரியுமா? எனக்கு எப்படி எனக்கு எவ்வளவு இருந்தாலும் எனக்கு ஒரு இன்பமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலைகளை ஒரு சில நேரங்கள்ல இந்த சாமி எனக்கு கொடுத்துரும். எவ்வளவு வேதனைப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் எனக்கு ஒரு சில நேரங்கள்ல நான் வந்து தன் நிலையில அழகான வந்து தெய்வத்தை நினைச்சு எனக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுக்கும். சாமியை வணங்குறேன், தெய்வத்தை பா கண்ணழகு பார்க்கிறேன், சாமி எல்லையில நிக்கிறேன், நன் மக்களுக்காக நிக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு ஒரு சில நேரங்கள்ல பல எப்படி பண்ணா ஒரு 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 நாள்ல இருபத்தி மூணு மணி நேரம் நான் கஷ்டமான நிகழ்வு இருந்தாலும் அந்த ஒரு மணி நேரம் அந்த தெய்வத்தை நினைச்சு இன்பமான மனநிலை அந்த சாமியை வச்சுக்கிறோம். அந்த ஒரு மணி நேரம் நான் பட்ட இருபத்தி மூணு மணி நேரம் பட்ட கஷ்டங்களை கர்மாயங்களை எல்லாத்தையும் அந்த ஒரு மணி நேரமான அந்த இன்பமான மனநிலை எல்லாத்தையும் மாற்றி அமைக்கும். இது ஒன்பதாவது அறிகுறி. சரிங்க, பத்தாவது அறிகுறி என்ன தெரியுமா? எதுக்குமே ஆசைப்படாம, ஆசை பேராசை இல்லாம, ஆணவம் அதிகாரம் அகங்காரம் இல்லாம, எல்லாரும் சமம், ஒரு தாய் பெற்ற பிள்ளை அப்படின்னு எல்லாத்தையும் ஒரு தாய் போல அனுசரிக்கிற குணம். எதிரியா இருந்தாலும் துரோகியா இருந்தாலும் வினை செய்தவர்களாக இருந்தாலும் பழி பாவத்துக்கு ஆளானவங்களாக இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து எல்லாத்தையும் அனுசரிக்கிற அந்த தாய் உள்ள அந்த தாய் மனம் எனக்கு இயல்பிலேயே அந்த சாமி வந்த நாள்ல இருந்து வந்துடும். இதுதான் பத்தாவது அறிகுறி. இது மாதிரி நிறைய இருக்கு. ஆனா இதை சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த பத்து விஷயங்களுமே என்னைய மீறி என்னை அறியாம எனக்கு எனக்கு கிடைக்கப்படுற அனுபவிக்கப்படுற உணரப்படுற அறிகுறிகள் தான் இந்த பத்து அறிகுறிகளுமே. இந்த பத்து அறிகுறிகள் இருக்கா அவங்க மேல சாமி மலையளவு நிக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்க சொல், உங்களுடைய உடல், உங்களுடைய தேகம், உங்களுடைய பார்வை, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய உங்களுடைய அனைத்து எண்ணங்களிலும் அனைத்து ஓட்டங்களிலும் இந்த சாமி உங்க கூட நிற்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த பத்து அறிகுறிகள் தான் சான்று அப்படின்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கும் புதிதாக சாமி ஆடுற பெருமக்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.